வணக்கம். எமது தாயக வாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். குவைத்தினுடைய குடியுரிமை சட்டத்தை மீறுபவர்களை இன்று காலையே ஆய்வுப் பணிகள் தொடர்கின்றன. குவைத்தில் பொது மன்னிப்பு காலங்கள் முடிவடைந்து இன்று இன்று முதல் நாளே இன்று விடியற்காலையே தீவிர பரிசோதனைகளும் தீவிர ஆய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. உள்துறை அமைச்சு ஆறு கவர்னரேட்டுகளிலும் இன்று விடியற்காலையே ஒரு விரிவான ஆய்வு பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கின்றன. குடியுரிமை சட்டம், வதிவிட சட்டத்தை மீறி தங்கியிருக்கும் குவைத் நாட்டில் தங்கியிருக்கும் நிலைமைகள் திருத்துவதற்கான சலுகை காலத்தின் முடிவை அறிவித்திருந்தார்கள். அந்த முடிவு அறிவிக்கப்பட்டு முடிவடைந்த பின்பு இன்று காலையே அவர்களுடைய கடமைகளை தொடங்கியிருக்கின்றனர் உள்துறை அமைச்சினார். அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சர், உள்துறை அமைச்சர் வதிவிட விதிமுறைகளுக்கு இணங்க தவறிய நபர்களை கைது செய்வதை நோக்காக கொண்டு தீவிர களப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த ஆய்வுப் பணிகளை உள்துறை அமைச்சின் துணைச் செயலாளரும் தலைமை தாங்கியிருக்கின்றார். பல பாதுகாப்பு துறைகள், துணை நிறுவனங்கள் உள்ளடக்கியிருக்கின்றன. அவை இன்னும் வரும் வாரங்களில் இதனுடைய கெடுபிடிகள் இன்னும் அதிகமாக இருக்கும் என்பது மட்டும் உண்மை. குவைத் நாட்டில் சட்டவிரோதமாக இருப்பவர்கள், சட்டவிரோத குடியிருப்பாளர்களுக்கு இனி மன்னிப்பே கிடையாது என்ற உத்தரவும் வழங்கப்பட்டிருக்கின்றது. குவைத்தில் வெளிநாட்டவர் குடியிருப்பு மீறுபவர்கள் மீதும் விடியற்காலையில் திடீர் சோதனை நடத்தப்பட்டிருக்கிறது. குவைத்தில் முதல் மாதிரி தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு செல்லலாம் என்று யாரும் நினைத்திருந்தால் அந்த நினைப்பு எல்லாம் சாத்தியம் இல்லை. வதிவிட சட்டத்தை மீறுபவர்கள் நாட்டை விட்டு வெளியேறவோ அல்லது தங்கள் நிலையை திருத்தவோ அவர்களுக்கு வழங்கப்பட்ட சலுகை காலத்தினை பயன்படுத்தி கொள்ளாதவர்கள் எமது நாட்டை மதிக்காதவர்கள் என்று நாம் கருத வேண்டாம் என்று உள்துறை அமைச்சின் கருத்து அமைந்திருக்கிறது. ஆகவே வதிவிட சட்டத்தை மீறி பாதுகாப்பு திட்டத்தை செயல்படுத்த தொடங்கும் என்றும் அல் ராய் நாளிதழ் செய்தி வெளியாகி இருக்கிறது. துணை பிரதமரும் பாதுகாப்பு மற்றும் உள்துறை அமைச்சருமான யூசுப் அல் சபாவின் உத்தரவுகளுக்கு இணங்க சலுகை காலம் மூன்று மாதங்களுக்கு மேலாக நீடித்து வைத்திருந்தார்கள் என்பது நினைவிருக்கட்டும் என்றும் ஏறக்கா ஏறக்குறைய கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்தாயிரம் நபர்களை இதனை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே நாட்டை விட்டு வெளியேறியிருக்கின்றார்கள். மீதம் எண்பத்தி ஐந்தாயிரம் பேர் இந்த நாட்டில் எங்கேயோ ஒரு மூலையில் ஒளிந்திருக்கின்றார்கள். அந்த மூலையில் இருக்கும் ஒவ்வொரு நபர்களையும் எந்த குடியிருப்பில் இருந்தாலும் உங்களை தேடி வந்து நாங்கள் வந்து உங்களை கைது செய்வதற்குரிய காலங்கள் வெகு தொலைவில் இல்லை என்ற அறிவித்தலையும் உள்துறை அமைச்சர் அறிவித்திருக்கின்றார். மற்றும் ஒரு காலக்கெடு நீடிப்புக்கான சாத்தியம் பரிசீலனை இல்லை என்றும் சொல்லியிருக்கின்றார். இப்படியான சலுகை காலங்களை நீங்கள் பயன்படுத்த தவறிய நபர்களாக இருந்தால் உங்களை நாங்கள் எப்படி மன்னிப்பது?
வதிவிட விவகாரத்துறை பொதுச் செயலாளர் தொடர்பான கருத்துக்களையும் பகிர்ந்திருக்கின்றார். எந்த விதிமீறலும் தப்பிக்க முடியாது. இந்த ஆய்வுப் பணிகள் அனைத்து கவர்னரேட்டுகளையும் உள்ளடக்கியிருக்கிறது. நாட்டை விட்டு வெளியேற அல்லது கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் அவர்களின் நிலையை திருத்துவதற்கான பொன்னான வாய்ப்பு வழங்கப்பட்டது. இந்த பொன்னான வாய்ப்பை வழங்க தவறியவர்கள் அல்லது பின்பற்ற தவறியவர்கள் நாங்கள் கைது செய்வதற்கான உறுதியான நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றோம். வதிவிட விசாரணைகள், குற்றப்புலனாய்வுகள், பொது பாதுகாப்பு மற்றும் மீட்பு சேவை துறையைச் சேர்ந்த பாதுகாப்பு பணியாளர்கள் ரோந்து பணிகளையும் மேற்கொள்கின்றார்கள். அதே நேரத்தில் சிறப்பு படை தேவைப்பட்டால் ஆதரவும் இன்னும் வலுவடையும் என்றும் சொல்லியிருக்கின்றார். இதே நேரத்தில் அனைத்து கட்டடங்களிலும் எங்களுடைய பணிகள் தொடரும். இருபத்தி நான்கு மணி நேரமும் எங்களுடைய ஆய்வுப் பணிகள் மேற்கொள்ளப்படும். கைது செய்யப்படுபவர்கள் குறித்தும் உள்துறை அமைச்சு, வெளியுறவு அமைச்சு, சம்பந்தப்பட்ட நாடுகளின் தூதரகங்கள் ஆகியவை சட்ட நடவடிக்கைக்கு பிறகு அவர்களை கைரேகை வைத்து நிரந்தரமாக குவைத் மண்ணுக்கு வர முடியாதவாறு நாங்கள் தாயகம் அனுப்பி வைப்போம். நாடு கடத்துவதற்கான பயண ஆவணங்கள் வழங்குவதை ஒருங்கிணைத்து வருகின்றோம். அவர்களுக்கு எதிரான அபராத தொகையும் செலுத்த வேண்டிய வரும். மீண்டும் நாட்டுக்குள் நுழைவதையும் நாங்கள் தடுப்போம். விதிமீறல் செய்பவர்கள் மீது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கைகளையும் மேற்கொள்வார்கள். மங்கா பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக அனைத்து கட்டடங்களும் மிக தீவிர பரிசோதனைகள் இடம்பெற்று வருவதையும் நீங்களும் நன்றாகவே அறிவீர்கள். ஒவ்வொரு வீடுகளில் முதல் இருந்தது போல் நிறைய நண்பர்கள், நிறைய உறவுகளை வைத்துக்கொண்டு நீங்கள் அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்க முடியாது என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். போலியான கடவுச்சீட்டு போலியான கடவுச்சீட்டு ஒருவர் மாரடைப்பின் காரணமாக உயிரிழந்திருக்கின்றார் தொடர்பான செய்தி ஒன்றை கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான உண்மை தகவலை பார்ப்போம். பல நாட்களுக்கு முன்பு யகாரா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மாரடைப்பால் உயிரிழந்த வெளிநாட்டவரை, ஒரு அறியாத ஒரு வெளிநாட்டவரை அடையாளம் காண அதிகாரிகள் பணியாற்றி வருகின்றனர். மருத்துவமனையின் பாதுகாப்பு சோதனையில் மருத்துவமனையின் பாதுகாப்பு சோதனை சாவடியை தவிர்த்து உயிரிழந்தவர் நேரடியாக உள்ளே சென்றதை மருத்துவமனை நிர்வாகம் வெளிப்படுத்தியிருக்கிறது. விசாரணையில் அந்த நபர் மற்றுமொரு மற்றும் ஒருவரின் பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி அனுமதி பெறுவது தெரிய வருகின்றது. உயிரிழந்தவர் பயன்படுத்திய கடவுச்சீட்டின் உரிமையாளர் விசாரணைக்கு அழைக்கப்படுகின்றார். போலியான குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ள நேரிடும். உயிரிழந்தவர் குடியுரிமை சட்டத்தை மீறி நபராகவோ அல்லது விசிட் விசா வைத்துக்கொண்டு வந்தவராகவோ இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இந்த உயிரிழப்பு இரண்டு வாரங்களுக்கு முன்பு நிகழ்ந்ததாகவும் சம்பவம் தொடர்பாக தேவை நடவடிக்கை எடுக்க கைரேகை பகுப்பாய்வு மூலம் தனிநபரை அடையாளம் காண தடவியல் துறைக்கு பணிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த செய்தியின் உண்மைத்தன்மையை நீங்கள் விளங்கியிருப்பீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். வைத்தியசாலைக்கு செல்லும் வேளையில் இவர் இன்னும் ஒருவருடைய பாஸ்போர்ட் கடவுச்சீட்டை கொண்டு சென்றிருக்கின்றார். மருத்துவமனைக்கு சென்ற நேரத்தில் அவருக்கு மாரடைப்பின் காரணமாக அவர் உயிரிழந்திருக்கின்றார். விசாரணையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர் இன்னும் ஒருவருடைய கடவுச்சீட்டு கொண்டு வந்ததை அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். தற்சமயம் உயிரிழந்த நபர் தொடர்பான தகவல்களை அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார். தொடர்ந்து குவைத்தில் இருக்கும் சமூக சேவகர்கள் தருகின்ற விளக்கமான பதிவையும் கேளுங்கள். நன்றி, வணக்கம்.
நண்பா வணக்கம். சில முக்கியமான செய்திகள் இருக்கு. ஆறாம் மாசம் முப்பதாம் தேதியோட கானூண்டு முடிய போது. ஏழாம் மாசம் வந்து ஒன்னாம் தேதியிலேருந்து குவைத் நாட்டில் எல்லா இடத்தையும் செக்கிங் நடக்கும். வந்து குவைத் கவர்மெண்ட் அதிகாரப்பூர்வம் சொல்லியிருக்காங்க. இதுல சில பேர் வீட்டை விட்டு பாஞ்சவங்க வந்து நாட்டுக்கு போகாம இருப்பீங்க. சில பேர் கொய்த்தி வந்து கேஸு கொடுத்துருப்பாங்க, திருட்டு கேஸு, மம்முனு சாஃபர் கொடுத்துருப்பாங்க. வந்து அவங்களும் நாட்டுக்கு போக முடியாம வந்துட்டு எப்படி போறதுன்னு வழி தெரியாம இருப்பீங்க. ரிக்கேல நமக்கு தெரிஞ்ச வக்கீல் இருக்காங்க. அவங்கள்ட்ட போனீங்கன்னா அவங்க வந்து சில ஐடியா கொடுத்து வந்து இப்படிதான் போகணும்னு சொல்லுவாங்க. அது மூலியமா நீங்க நாட்டுக்கு போகலாம் வந்து, புரியுதுங்களா? பயப்பட தேவையில்ல. உங்களுக்கு எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் நாட்டுக்கு போகிற பிரச்சனையாக இருக்கட்டும், பொய் சட்டத்துக்கு உட்பட்டு கண்டிப்பாக எல்லா உதவி பண்ண முடியும். ஏன்னா உன் நம்பரை கான்டாக்ட் பண்ணால் அவங்க நம்பரை கொடுப்பேன். டபுள் ஜீரோ தொண்ணூற்றி ஒன்று எழுபத்தி ஏழு ஜீரோ எட்டு அறுபத்தி ரெண்டு இருபத்தி நாலு பதினஞ்சு. இதில் வாட்ஸ்அப் ஈமோ இருக்குது. நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து. டிக்டாக் உறவுகளே, நண்பர்களே, சகோதரர்களே, பதிவு நாள் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஒரு முக்கியமான பதிவு. எல்லாம் தற்சமயம் பேசி கொண்டு இருக்காங்க, காதிம்லேருந்து சூனு மாறுது, சூனுலேருந்து காதிம் மாறுது அப்படின்ட்டு. காதிம்லேருந்து சூனு மாறுது, அது உண்மைதான். ஆனால் இது வரைக்கும் எத்தனாம் தேதி மாறுது, எந்த டேட்டு, இந்த மாசமா அல்லது அடுத்த மாசம் ஒன்னாம் தேதியா இல்ல அதுக்கு பிறகாங்கிற தகவல், அதிகாரப்பூர்வ தகவல் இதுவரைக்கும் கவர்மெண்ட் தரப்புல இருந்து வெளியே வரல. இதனால நிறைய பேர் உங்கள்கிட்ட வந்து நான் சூனு உங்களுக்கு மாத்தி தரேன், நீங்க எனக்கு இருநூறு கொடுங்க, முந்நூறு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. தயவு செய்து கொடுத்துடாதீங்க, உங்க காசை ஆட்டையை போட்டு போயிடுவாங்க. அதனால எது இருந்தாலும் டைரக்டா மூவ் பண்ணுங்க. அப்படி இந்த கானூன் உண்மையான கானூன் என்றால் வர ஏழாம் மாசம் ஒன்னாம் தேதி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு, அல்லது பதினஞ்சாம் தேதி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு, இல்லாட்டி ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? தயவு செஞ்சு யார்கிட்டையும் முன்பணம் கொடுத்து ஏமாறாதீங்க, விழிப்போடு இருங்க. எந்த த தகவல் இருந்தாலும் போன் அடிங்க, அதுக்கான விடைகளை கொடுக்க ரெடியா இருக்கேன். என்னோட நம்பர் அறுபத்தஞ்சு அறுபத்தி ஏழு சைபர் ஏழு இருபத்தி ஏழு. என்றும் மக்கள் நல பணியில் அலிபாய். நன்றி டிக்டாக் உறவுகளே, வாழ்க வளமுடன்.